வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். வையத்து மாந்தர் அனைவரும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வளமாக வாழ வேண்டும், நலமாக வாழ வேண்டும்னு வாழ்த்துறோங்க. குலவிச்சை கல்லாமல் பாகம் படும். இந்த விச்சைங்கிறது தமிழில் வித்தைங்கிறதோட தமிழாக்கம் விச்சை அப்படின்னாக்கா குலவித்தை, ஒருவனுடைய பிறப்பினால் அவனுக்கு தெரிகின்ற அந்த வித்தையானது பரம்பரையாக வருமே தவிர புதுசாக ஒன்றும் வராது. ஆனால் இது நிஜமாங்கிறது நமக்கு தெரியல. இப்போ ஒருத்தர் பாடுறாருன்னா அவருடைய அப்பா பாடகராக இருக்கணுமா, அப்போ தான் வருமாங்கிறது இல்லை. இது குல விச்சைங்கிறது அறிவை பொறுத்த ஒரு விஷயம். இப்போ உரை முடிவு காணான் இளையோன் என்ற நரை முது மக்கள் உவப்ப நரை முடித்து சொல்லால் முறை செய்தான் சோழன் குலவிச்சை கல்லாமல் பாகம் படும். இது என்ன ஒரு அழகான ஒரு வெண்பா பாருங்க. இதில் என்ன சொல்றாருன்னா, கரிகால் சோழனுடைய வரலாறு அதில் இருக்கு. எப்படி அவன் ரொம்ப சின்ன வயசுலேயே அரியணை ஏறிட்டான். ரொம்ப கெட்டிக்காரனா அற்புதமாக நாட்டை ஆண்டு வர்றான். சோழ மகாராஜா அற்புதமாக ஆண்டுட்டு வரான் கரிகால் சோழன். அப்போ இரண்டு வயதானவர்கள் ரெண்டு பேர்களுக்குள்ள கருத்து வேறுபாடு. அந்த காலத்துலலாம் என்ன பண்ணுவாங்கன்னாக்கா, நீ சொல்கிறது சரியா நான் சொல்கிறது சரியாவா, அரச சபையில் போய் நீதி கேட்டுடலாம், எது கரெக்டுங்கிறத அவன் துலாக்கோல் போல் அதை எடை பார்த்து இது சரி இது சரி இல்லை என்பதை ஒரு அரசன் சொல்ல வேண்டும். ரெண்டு பேரும் வந்தாங்க அரச சபைக்கு வந்து அரசே வணக்கம் அப்படின்னோடனே இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர ஒருத்தர் திரும்பி பார்த்துக்கிறாங்க. என்னப்பா சின்ன பையனாக இருக்கான், இவனால் எப்படி ஒரு நீதி சொல்ல முடியும்? அது வயசானவங்களுக்கு ஒரு மனசில் அது ஒரு கருத்து உண்டு. சின்ன பையன் அவனுக்கு என்ன தெரியும்னு, ஏன் உங்களை விட அவங்களுக்கு அதிகமாக தெரியுங்கிறத ஏன் ஒருத்தரும் நம்புறது இல்லைன்னு எனக்கு தெரியல. பார்த்துட்டு இன்னைக்கு நமக்கு ஒன்றும் தீர்ப்பு கிடைக்க போகிறது இல்லை, ஏன்னா இவன் ரொம்ப சின்ன பையன் அப்படின்னோடனே அவங்க முகத்தில் இருக்கிற கலவர குறியையும் ஒரு சந்தேக குறியையும் பார்த்துட்டு இந்த சோழன் என்ன பண்ணுறான், மந்திரி காதில் எதமோ சொல்லிட்டு அவன் கிடுகிடுன்னு அந்த புறத்துக்கு போயிடுறான். அப்போ எல்லாரும் கேட்குறான், ஏன் அரசன் கோவிச்சுக்கிட்டு போயிட்டாரா அப்படிங்கிற போது அந்த மந்திரி என்ன சொல்கிறாரு, இல்லை உங்கள் ரெண்டு பேருக்கும் இவனால் என்ன நீதி சொல்ல முடியுங்கிற ஒரு சந்தேகம் வந்திருக்கணும், அதை முகக்குறிப்பினால் நோக்கி கொண்டான் எங்களுடைய மன்னன் சொன்னார், நான் போய் பெரியவரை அனுப்பி வைக்கிறேன். சரி, அவர்களுக்கு இஷ்டமில்லை என்றால் நான் நீதி சொல்லவில்லை, பெரியவரை அனுப்பி வைக்கிறேன் என்கிறான். யாரோ பெரியவர் வரப்போறாரு அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் காத்துட்டு இருக்கும்போது நல்லா தள்ளாடிக்கிட்டு இப்படி தலையெல்லாம் ஆட்டிக்கிட்டு நரைச்ச தலை நரைச்ச தாடி நரைச்ச மீசையோட ஒரு ஆள் அங்கேருந்து வந்து, ஆனால் அந்த அரசனுடைய இதில் சிம்மாசனத்தில் உட்காரலை, அதுக்கு பக்கத்தில் உக்காந்ததுனால இவங்களுக்கு சந்தேகம் வரலை. அந்த ஆள் உக்காந்து என்ன சொல்கிறான், சரி உங்களுடைய வாதம் என்ன அப்படின்னு கேட்டபோது இவர் ஒன்று சொல்கிறாரு, அவர் ஒன்று சொல்கிறார். அவன் சரியாக ரெண்டு பேருடைய வாதங்களையும் கேட்டுவிட்டு சரியான விடை இவரோட தான் சரி, அவரோடது தவறுன்னு சொன்ன உடனே ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டாங்க. இப்போ நீங்கள் சொல்கிற விளக்கம் ரொம்ப சரி, அதுக்குத்தான் அந்த வயசானாதான் அந்த ஒரு பக்குவம் வரும், ஒரு நீதி தர்மம் எதையும் சொல்லக்கூடிய அனுபவ முத்திரை இருக்கும்னு சொன்ன உடனே அவன் தன்னுடைய தாடியை கட்டினான், மீசையை கட்டினான், தலையில் வச்சிருந்த நிறைய முடித்தான். அதாவது பொய்யான நரைச்ச முடியை வச்சிருந்தான், நான் நிறைய முடித்துன்னு சொன்னதுனால எல்லாத்தையும் கழட்டிட்டு அதை இதில் வச்சான், சிம்மாசனத்தில் வச்சுட்டு இவங்களை கும்பிட்டான். நான் தான் ஐயா, ஆனால் உங்களுக்கு நான் ரொம்ப இளையவனாக இருக்கேங்கிற ஒரு சந்தேகம் வந்துச்சுல்ல, அதனால தான் நானே உள்ளே போயிட்டு இந்த மாதிரி நரைச்ச தாடி மீசை முடி எல்லாம் வச்சுக்கிட்டு வந்து உங்களுக்கு நீதி சொன்னேன், உங்களுக்கு சரியாக போச்சு. இப்போ வயசுக்கும் இந்த அறிவுக்கும் சம்பந்தம் இல்லைங்கிறது புரியுதான்ன போது அந்த அவர்கள் ரொம்ப பாராட்டினார்களாம். இப்போ இந்த கரிகால் சோழனுடைய இந்த வாழ்க்கையில் எவ்வளவு ஒரு அழகான ஒரு விஷயம் பாருங்க. நம்ம யாருக்கான தோணி இருக்குமா, என்னால் முடியாதுப்பா, எனக்கு சொல்ல தெரியாதுன்னுட்டு. ஆனால் நம்ம ராஜா இல்லையே, அங்கே தான் நாம் நிற்கிறோம். முயன்றால் முடியாதது ஒன்றுமில்லை. இப்போ நீங்கள் ஊர் பக்கத்தில் கேட்டீங்கன்னாக்க என்னால் இயலாதுப்பா அப்படிம்பாங்க. நம்ம இயலாதுங்கிற வார்த்தை நாம் கேட்டதில்லை, ஆனால் அவங்க இயலாதுங்கிறத அழகாக சொல்லுவாங்க. என்னால் இயலாதுப்பா அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. முயன்றால் முடியாதது ஏதும் இல்லை. எப்படின்னு கேட்டாக்கா, கரிகால் சோழன் சின்ன வயசில் இருக்கும் பொழுதே அவனை வந்து எப்படியான அவனுடைய உயிருக்கு நிறைய பகைவர்கள் எத்தனையோ செஞ்சு பார்த்தாங்க. அப்பவும் அவன் தப்பிச்சு போய் தன்னுடைய மாமன் இரும்பிடர் தலையாருடைய வீட்டில் இருந்து அவனை ராஜாவாக்கி அவர் பார்த்து மகிழ்ந்தார். அப்பேற்பட்டவன் சாதிக்காத விஷயமே இல்லை. அவன் முயன்று என்னால் இதை முடியும், மாமாவுடைய துணையும் இருந்ததுனால அவனால் எல்லாம் முடிந்தது. மனுஷ பிறவி எடுத்தால் முடியாததுங்கிறது எதுவுமே கிடையாது. நாம் முயற்சி செய்யணும், அதுக்கு மேலே பார்த்துக்கலாம். ஆனால் முயற்சியே செய்யாமல் என்னால் முடியல அப்படிங்கிற வார்த்தை வரக்கூடாது. அதனால தான் இதில் எந்த ஒரு அழகான பழமொழி பாருங்க, இதுவும் கரிகால் சோழனை பற்றியே இதுதான், முயன்றால் முடியாதது ஏதும் இல்லை.